ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டில் பூத்த பூ மல்லிகைப்பூ தான். செம்ம அழகாக ரொம்ப வாசனையாக இருந்துச்சுங்க. அன்றைக்கி செடியெலாம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த செடியிலேருந்து பூத்த பூ தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு காட்டலான்னு தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். இதே மாதிரி எல்லா பூவும் நல்லபடியாக பூக்கணும். இந்த மாதிரி வரப்போகிற காலம் மழை காலன்றதால செடி நல்லபடியாக வளரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மல் நித்திய மல்லியும் கஸ்தூரி பூ கஸ்தூரி பூவும் அரளி பூவான்னு தெரில, அந்த பூவும் நல்லா பூத்து இருந்தது. நான் அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு நிறைய செடிங்கள் வளர்க்கணுன்னு ஆசை. எனக்கு பிடிச்ச பூவே மல்லிகைப்பூ தான். அதில் இந்த பூ நம்ம நார்மலாக இருக்கிற பூ மாதிரி இல்லை, கொஞ்சம் அடுக்கு மல்லியாக தான் இருந்துச்சு. ரொம்ப செம்ம ஒரு பூவே ரொம்ப வாசனையாக இருந்தது. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்தது. கஸ்தூரி பூ பூத்திருந்தது. எங்கள் அத்தை பறித்து க பூ கட்டி வச்சுட்டு எங்கள் மாமனார் படத்துக்கு போட்டாங்க. இது மொட்டு இப்போ தான் விட்டுருக்கு, நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன். மேலே பூத்திருந்தது, பட் எடுக்க முடியல. ஒருவேளை இடத்த மாற்றலாமான்னு யோசனையாக இருக்குது. இடத்த மாற்றினா செடி வளராமல் போயிடுமோன்னு ஒரு ட ரொம்ப சந்தேகமாக இருக்குது. வளர்றது நம்ம கெடுக்கக்கூடாது இல்லையா? ஏன்னா அது படர்றதுக்கு டைம் எடுக்கும்.